ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான பீர்க்கங்காய் தோல் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு எண்ணெயில் நல்லா வறுபட்டுக்கலாம், வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டோடனேயும் இது கூட மிளகா, மல்லி, பூண்டு மூணையும் சேர்த்து அதையும் அதோட வறுத்துக்கலாம். பீர்க்கங்காய் தோல் வந்து ரொம்ப நார்ச்சத்து உள்ள ஒரு காய். அதையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சட்னி செஞ்சு சாப்பிட்லாம்.
அது மூவா.
இது நல்லா வறுபட்டதும் தனியாக மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்திக்கலாம்.
2, 3, 4, 5.
நான் 2 பேருக்கு அளவாக தான் செய்கிறேன். உங்களுக்கு நிறைய வேணுன்னா நிறைய வெங்காயம் சேர்த்திக்கோங்க.
அங்கே வேணும்.
ஒரு வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு தக்காளி, வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம பீர்க்கங்காய் தோல் சீவி வச்சுருக்கோம், அதையும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
போகலாம்.
போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கோங்க.
பழுத்து போட்டுக்காங்க.
இப்போ வெங்காயம், தக்காளி, இந்த தோல் எல்லாம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க.
இப்போ
இப்போ மிளகா வந்து குழந்தைங்களுக்கு செய்கிறனால ஒன்று மட்டும் சேர்த்து வறுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா போட்டாலும் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸில் போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதங்கினோடனையும் தேங்காய் கொஞ்சம் அதையும் சேர்த்து நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிக்கலாம். சூடான இந்த சட்னி சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமேவும் நல்லாயிருக்கும்.
சாப்பிடுங்க.
இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மல்லி, மிளகா, பூண்டு அதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்திருக்கிறேன். இதோட இந்த வதக்கின வெங்காயம், தக்காளி, பீர்க்கங்காய் தோல், தேங்காய், உப்பு அதெல்லாம் வதக்குனதையும் சேர்த்து அரைச்சா சுவையான பீர்க்கங்காய் தோல் சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் 2 நாள் இப்படி ஹெல்த்தியான சட்னி அரைச்சி சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.